திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தலைமையிலான உறுப்பினர்கள் குழு சர்வதேச விவகாரங்களுக்கான ரஷ்ய நாடாளுமன்ற குழுவுடன் இன்று ஆலோசனை மேற்கொண்டது. திமுக எம்பி கனிமொழி தலைமையிலான எம்பிக்கள் குழுவினர் நேற்று ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ சென்றடைந்தனர். இந்நிலையில் இன்று ரஷ்ய நாடாளுமன்றத்தின் கீழ்சபை உறுப்பினர்கள் குழுவோடு கனிமொழி தலைமையிலான குழுவினர் சந்தித்து உரை நிகழ்த்தினர். அப்போது தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த குழு இன்று ரஷ்ய அமைச்சர்கள் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சக அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாட உள்ளது. ஜப்பான் சென்றுள்ள மதச்சார்பற்ற ஜனதாதள நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சய் ஜா தலைமையிலான அனைத்து கட்சி குழு ஜப்பான் அரசியல் கட்சித் தலைவர்களை இன்று சந்தித்தது. ஜப்பானில் உள்ள லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் தீவிரவாதத்திற்கு எதிரான ஆராய்ச்சி குழுவின் தலைவருடன் இந்திய நாடாளுமன்ற குழுவினர் சந்தித்து பேசினர். அனைத்து வித தீவிரவாதத்தையும் இந்தியா எதிர்ப்பது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. ஜப்பானின் முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் மினோரு கிஹாராவுடன் இந்திய நாடாளுமன்ற குழு சந்தித்து தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாடு குறித்து எடுத்துரைத்தது. முன்னதாக டோக்கியோவில் பிரேசில், ஆஸ்திரேலியா, கொலம்பியா, கிரீஸ் மற்றும் தென்கொரியாவின் தூதர்களுடன் அவர் கலந்துரையாடினார். இதனிடையே சிவசேனா நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீகாந்த் ஷிண்டே தலைமையிலான மற்றொரு அனைத்து கட்சி குழு நேற்று அபுதாபியை சென்றடைந்தது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிகாரிகளுடன் தொடர்ச்சியான உயர்மட்ட சந்திப்புகளை அக்குழு நடத்தியது. ஏழு குழுக்களில் மீதமுள்ள மூன்று குழுக்களும் வரும் நாட்களில் வெவ்வேறு நாடுகளுக்கு புறப்படும்.